Hi everyone. இலங்கையை சோகத்தில் ஆழ்த்திய மிக பெரும் கோர விபத்து சம்பவம் ஒன்று கம்பளையிலே பதிவாகியுள்ளது. 3 பேரின் உயிரை பறித்த மிக பெரும் கோர விபத்து சம்பவமாக பதிவாகியுள்ளது. வாகன சாரதி பயிற்சியிலே ஈடுபட்ட நிலையிலே இந்த சோகமான சம்பவம் பதிவாகியுள்ளது. பிரேக்குக்கு பதிலாக எக்ஸ்லேட்டர் அழுத்தப்பட்ட நிலையிலே இவ்வாறு மூவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளனர். இன்று ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா குறிப்பிடும் பொழுது மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என கூறியிருந்தார். மஹிந்த ராஜபக்ச நாட்டின் பல சொத்துக்களை சூறையாடியவராகவும் ஜனாதிபதி மாளிகை, அலரி மாளிகைகளில் இருந்து பல பெறுமதியான சொத்துக்களை சூறையாடி விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டிற்கு மாற்றியதாக குற்றம் சாட்டியிருந்தார். பல ஊழல்களுடன் தொடர்பு பட்டவராக யுத்தம் இறுதி கட்டத்தை நெருங்கும் பொழுது 500 ராணுவ வீரர்கள் உயிரிழப்பிற்கு காரணமானவர் என மஹிந்த ராஜபக்சவை ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா சுட்டி காட்டி அவருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என கூறியிருந்தார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் நியூஸ் டெக்லா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று இலங்கையை உலுக்கிய மிக பெரும் கோர விபத்து சம்பவமாக கம்பளை தொழுவ பிரதேசத்திலே வாகனம் ஒன்று 4 பேரில் மோதியிருந்த நிலையில் மூவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருந்தனர். இந்த வாகனத்தை ஓட்டிச் சென்றவர் 36 வயதுகளையுடைய பெண் ஒருவர். இவர் வாகன சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கான பயிற்சியிலே ஈடுபட்ட ஒருவர் என கூறப்படுகின்றது. பிரேக்கிற்கு பதிலாக எக்ஸ்லேட்டர் அழுத்தப்பட்ட நிலையிலே இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. இன்று இலங்கையில் பல விபத்து சம்பவங்கள் இடம்பெற்ற நிலையில் பல உயிர்களும் பிரிந்த நிலையில் இது மிக பெரும் சோகமான சம்பவமாக பதிவாகியுள்ளது. எனவே இலங்கையில் டிரைவிங் ஸ்கூலிலே பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மிகவும் மோசமான நிலையிலே இருக்கும் வாகனங்களே பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதே போன்று இரு பக்கங்களாலும் கண்ட்ரோல் செய்யக்கூடிய வாகனங்கள் வெளிநாடுகளிலே பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இலங்கையில் சாரதி பயிற்சிகளை பெறுவதற்காக இவ்வாறான வாகனங்கள் பயன்படுத்தாத நிலையில் இவ்வாறான விபத்துக்களும் ஏற்படுகின்றது. இவ்வாறு 3 உயிர்கள் பிரிந்ததன் பின்னரே நாங்களும் இந்த சம்பவங்கள் தொடர்பாக பேசுகின்றோம். இதற்கான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என பேசுகின்றோம். என்றாலும் இவ்வாறான சம்பவங்கள் இதன் பின்னர் இடம்பெறாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் சாரதி அனுமதி பத்திரங்கள் பெறும் பொழுது சட்டங்கள் சரியான முறையில் பின்பற்றப்பட வேண்டும். சாரதி அனுமதியை பெறுவதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். பயிற்சிகளை வழங்குபவர்கள் முதலிலே சரியான முறையில் இயங்க வேண்டும். இல்லை என்றால் இவ்வாறான கோர விபத்து சம்பவங்களே ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. இன்று கம்பளை தொழுவ பிரதேசத்திலே இந்த கோர விபத்து சம்பவமும் பதிவாகி இருந்தது. ஃபீல்டு மாஸ்டர் சரத் பொன்சேகா குறிப்பிடும் பொழுது மஹிந்த ராஜபக்சவிற்கு இலங்கை சட்டத்தின்படி தூக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அவர் அவ்வளவு குற்றங்களை செய்துள்ளார். தனிப்பட்ட முறையில் மஹிந்த ராஜபக்சவிற்கும் தனக்கும் எந்த கோபதாபங்களும் கிடையாது. என்றாலும் இந்த நாட்டிற்காக அதிகளவு அநீதிகளை செய்த ஒருவராக மஹிந்த ராஜபக்ச காணப்படுகின்றார். அதில் மிக முக்கியமாக இறுதி யுத்தத்தின் பொழுது 500 இராணுவ வீரர்கள் உயிரிழப்பதற்கு இவரே காரணம் என கூறியிருந்தார். யுத்தத்தை திடீரென நிறுத்தியதன் ஊடாகவே 500 இராணுவ வீரர்கள் உயிரிழப்பதற்கு காரணமாக இவர் அமைந்தார் என கூறியிருந்தார். அதே போன்று ஜனாதிபதி மாளிகை, அலரி மாளிகை போன்றவற்றின் பெறுமதியான பொருட்கள் மஹிந்த ராஜபக்சவின் பிரத்யேக இல்லமான விஜயராமையில் அமைந்திருந்த இல்லத்திற்கு மாற்றியதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு உத்தரவிடப்பட்ட நிலையிலும் அவர் வெளியேறியிருந்தாலும் பொருட்கள் இன்னும் முழுமையாக அகற்றப்படாத நிலையிலும் வீடு முழுமையாக அரசிடம் ஒப்படைக்கப்படாத நிலையுமே காணப்படுகின்றது. அதே போன்று ஊழல் மோசடிகள் என பல குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவர் மஹிந்த ராஜபக்ச என சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியதுடன் இவருக்கு தண்டனை வழங்கவில்லை என்றால் இந்த அரசு எந்த நடவடிக்கைகள் எடுத்தும் எந்த பிரயோசனமும் இல்லை என கூறியிருந்தார். அதே போன்று வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் தொடர்பாக ராஜபக்சக்களும் பயத்திலே நடுங்கியே இருப்பதாகவும் கூறியிருந்தார். எனவே இவ்வாறான நிலையில் மஹிந்த ராஜபக்சவிற்கு தண்டனை வழங்க வேண்டும் என பொன்சேகா கூறியிருந்தார். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.